அந்த பேஸ்ட் கம்பெனில எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மேனேஜர் எழுப்பி சொல்றாரு, நம்ம பேஸ்ட்டை வந்து மக்கள்கிட்ட கொண்டு கொடுத்துட்டோம்னா அவங்க அதை வச்சு ரெண்டு மாசம் வரை யூஸ் பண்றாங்க. அந்த பேஸ்ட் தீர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிறனால மக்கள் வந்து அடுத்த பேஸ்ட் வாங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகுறாங்க. இதனால நமக்கு லாஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை சொல்றாங்க. அப்ப அவங்க எல்லாருக்குமே டீ கொடுத்துட்டு இருந்த ஒரு சின்ன பையன் கேக்குறான், சார் நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு. அப்ப எல்லாருமே சிரிக்கிறாங்க. டீ குடுக்குற பையன் அப்படி என்னத்த சொல்லிட போறான் அப்படின்னு எல்லாருமே சிரிக்கும் போது அந்த மேனேஜர் சொல்றாரு, அவங்க எல்லாம் சிரிக்கட்டும் நீ சொல்லுப்பா அப்படின்னு. உடனே அந்த பையன் சொல்றான், சார் நீங்க பேஸ்டினுடைய வாய் வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த வாயை கொஞ்சம் பெருசாக்குங்க சார். அப்ப அவங்க பிரஸ் பண்ணும்போது அதனுடைய அளவு வந்து அதிகமா வரும், சீக்கிரமா பேஸ்ட் தீந்துரும். அப்ப என்ன செய்வாங்க, உடனே அடுத்த பேஸ்ட் வாங்கிருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஆச்சரியத்துல வியந்து அந்த பையனை பாக்குறாங்க. ஒரு ஆளினுடைய தோற்றத்தை வச்சு அவருடைய படிப்பை வச்சு அவங்க இப்படித்தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிடவே செய்யாதீங்க. அந்த மாஸ்டர்கிட்ட ஒரு கழுதை இருக்கு, கூடவே ஒரு குதிரை இருக்கு. அந்த கழுதைக்கு மேல தன்னுடைய எல்லா லக்கேஜையும் எடுத்து வைப்பாரு. அவர் மட்டும் அந்த குதிரைக்கு மேல ஏறி உட்காருவாரு. அப்போ ஒரு நாள் கழுதையினால நிறைய லக்கேஜை தூக்கிட்டு வர முடியல. கழுதை வந்து குதிரையை பார்த்து கேட்கும், நண்பா என்னால நிறைய வெயிட்டை வந்து எடுத்துக்க முடியல, நீ கொஞ்சம் வெயிட்டை எடுத்துக்கோயேன் அப்படின்னு. ஆனா அந்த குதிரை வந்து சொல்லும், உன்னோட வேலை என்ன, பொதி சுமக்கிறது, அதை நீயே பண்ணிக்கோ, நான் வந்து நம்முடைய மாஸ்டரை மட்டும்தான் என் மேல ஏத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி சிரிக்குது. இப்ப கழுதை கொஞ்சம் தூரம் அந்த லக்கேஜை கொண்டு போகும்போது திடீர்னு முடியாம கீழே விழுந்துருது. இப்ப அந்த மாஸ்டர் என்ன செய்யறாருன்னா, மொத்த லக்கேஜையும் அந்த குதிரைக்கு மேலே ஏத்தி, அந்த கழுதையும் அந்த குதிரைக்கு மேலே ஏத்தி, அவரும் அந்த குதிரைக்கு மேலே ஏறி உட்காராரு. இப்போ அந்த குதிரை நடக்க முடியாம தள்ளாடி தள்ளாடி வீடு வந்து சேருது. எப்பொழுதுமே ஒருத்தனுக்கு நம்ம உதவி தேவைப்படும் போது அவனுக்கு உதவி செய்ய கற்றுக்கொள்வோம். அந்த ஊர்ல ஒரு ஃபேமஸான துறவி இருக்காரு. அந்த துறவியை மட்டும் நான் அடிச்சிட்டேன்னா அப்புறம் நான் தான் பெரியாள் அப்படிங்கிற நோக்கத்துல துறவிய சண்டை பிடிக்கணும்னு ஒருத்தன் வரான். இப்ப துறவிக்கு வீட்டு வாசல் முன்னாடி போய் நின்னு சத்தம் போடுறான், யோ துறவி அப்படின்னு அவன் தவறான வார்த்தைகள் சொல்றான். ஆனா துறவி வந்து அமைதியாவே இருக்காரு. இப்ப அவருடைய மாணவரெல்லாம் சுத்தி நின்னு பாக்குறாங்க, என்ன நம்ம துறவி எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிறான், இவன் இவ்வளவு அசிங்கப்படுத்துறானே அப்படின்னு. இப்ப அவன் என்ன செய்யறான்னா, அந்த துறவியினுடைய அம்மா, அவருடைய அப்பா, அவருடைய சொந்தக்காரங்க எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு திட்டுறான். ஆனாலும் அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் துறவியினுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே அசிங்க அசிங்கமா பேசுறான். ஆனாலும் அந்த துறவி பதிலே சொல்லாம சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்ப வேற வழி இல்லாம கத்தி கத்தி டயர்டாவி இப்ப அங்கிட்டு போயிட்டான். அப்ப அங்குள்ள மாணவர்கள் கேக்குறாங்க, என்ன துறவி உங்களை இவ்வளவு அசிங்கப்படுத்துறானே, நீங்க மாறி ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. அப்ப அந்த துறவி சொல்றாரு, எப்பா ஒருத்தன் உனக்கு பரிசு கொடுக்க வரான், அந்த பரிசை நீ வாங்கினாதானே அது உனக்கு சொந்தமாகும். அவன் கோபத்தை எல்லாம் எனக்கு தரலான்னு வந்தான், ஆனா நான் வாங்கிக்கவே இல்லை, அதனால எல்லாத்தையுமே அவனே எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்வாரு.
கோயில் வாசல்ல இருந்து அவர் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அப்ப கோயிலுக்கு வரவங்க எல்லாம் அவருக்கு ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் தான் போடுறாங்க. அது வந்து அவர் கட்டுப்படி ஆகல. என்ன கடவுளே, எனக்கு சாப்பாட்டு கூட சரியா கிடைக்க மாட்டே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இப்போ பார் பக்கத்துல போய் உட்கார்ந்து திரும்ப பிச்சை எடுக்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப பாருக்கு வரவன் எல்லாம் நூறு ரூபாய் கொடுக்குறான், ஐநூறு ரூபாய் கொடுக்குறான், ஓசியில பீர் வாங்கி கொடுக்குறான். இப்ப ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு, என்ன கடவுளே நீ இங்கேயா இருக்க, இவ்வளவு நாளா நீ கோயில இல்ல இருக்கன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.